Energizer அப்படிங்கிற battery தயாரிக்கிற கம்பெனி ஒன்று மொபைல் வேர்ல்ட் காங்கிரஸ் ஈவெண்ட்டில் நிறைய மொபைல் மாடல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் குறிப்பிடத்தக்க ஒரு மொபைல் மாடல் மட்டும் ஒரு எல்லாரோடைய பார்வையை ஈர்த்துச்சு. இருந்தாலும் இந்த ஃபோன் வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனாலும் இந்த ஃபோனை பற்றி சில விஷயங்கள் நமக்கு சொல்லியாகணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோனில் வந்து பதினெட்டாயிரம் mAh battery இருக்குது. அதாவது Energizer Power Max P eighteen K Pop அப்படிங்கிற ஃபோன். ஸோ இந்த ஃபோனோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கிற eighteen thousand mAh battery தான். அதாவது இருக்கிற வந்து ரொம்ப அதிகமான mAh battery கொண்ட இந்த ஃபோன் கண்டிப்பாக பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்க போகிறதில்ல, ரொம்ப பெரிய ஃபோன் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல் கட்டி கையில் இருக்கிற மாதிரி தான் இந்த ஃபோன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது, முதல்ல இந்த ஃபோனில் இருக்க டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கும் போது இதில் ஒரு six point two inch thousand eighty p ரெசல்யூஷனோட display கொடுத்துருக்காங்க. ஐபிஎஸ் எல்சிடி டெக்னாலஜி. சைடில் பெசல்ஸ் ஒன்றுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் உள்ள ப்ராசர் பொறுத்தவரையும் இதில் வந்து MediaTek Helio P seventy chipset கொடுத்துருக்காங்க. இந்த சிப்செட்டில் வந்து நாலு கோர்ஸ் வந்து two gigahertz Cortex A seventy three கோர்ஸும், நாலு கோர்ஸ் வந்து two gigahertz Cortex A fifty three கோர்ஸில் ரன் ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Mali G seventy two M P three G B கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் எந்த விதமான ஹெவியான கேம்ஸ் ரன் ஆயிரும். ஓரளவு நமக்கு பப்ஜி மாதிரியான ஹெவியான கேம்ஸ் வந்து மிட் செட்டிங்ஸில் ஈஸியாக ரன் ஆயிரும். ஃப்ரேம் ட்ராப்ஸ் எதுவுமே இருக்காது மிட் செட்டிங்ஸில் விளாடும்போது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ஒரே ஒரு கான்ஃபிகரேஷனில் வருது. Six G B RAM with one hundred twenty G B ஸ்டோரேஜோட micro S D card support இருக்குது. Up to one hundred twenty G B வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஹைப்ரிட் சிம் செட்டாக தான் வருது. மற்றபடி கேமரா பொறுத்தவரை ரியர் ஃபேஸிங்கில் நமக்கு ட்ரிபிள் கேமரா கொடுத்துருக்காங்க. ஒன்று டுவெல் மெகா பிக்சல் கேமரா, இது வந்து ஃபேஸ் டிடெக்ஷன் ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்குது. ரெண்டாவது கேமரா வந்து ஃபைவ் மெகா பிக்சல் கேமரா. மூணாவது கேமரா வந்து ஒரு depth sensor two mega pixel camera கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து thousand eighty p footage thirty frame per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். செல்ஃபி கேமராவில் வந்து நமக்கு டூயல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது செல்ஃபி கேமரா வராது. எப்போ வந்து நீங்கள் கேமராவோட ஐக்கானை வந்து ஃப்ரண்ட் செல்ஃபி கேமராவோட ஐக்கானை டாப் அப் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு பாப்அப் கேமரா வரும். அதை பாப்அப் செல்ஃபி கேமராவை கொடுத்துருக்காங்க. ஒன்று சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கேமரா, இன்னொன்று டூ மெகா பிக்சல் டெப்த் சென்சராக வருது. Battery பொறுத்தவரையும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கிறதுலே பெரிய battery eighteen thousand mAh battery. So இதை Charge பண்ணுறதுக்கு நம்ம கண்டிப்பாக ஃபாஸ்ட் சார்ஜிங் வேணும், இல்லைன்னா Charge பண்ணி முடிஞ்சிக்கிட முடியாது. அதனால் பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க U S B power delivery two point ஜீரோவில். இருந்தாலும் பல மணிக்கணக்கான நேரம் வந்து இதை எடுக்கும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து தியரிட்டிக்கலாக ஒரு எட்டு மணி நேரமாவது ஃபுல் நேரம் Charge ஆக வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ mAh battery இருக்கிற காரணத்தினால. ஸோ ஓரளவு ஒரு ஃபார்ட்டி வாட் சார்ஜிங் ஃபாஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். மற்றபடி கண்டிப்பாக இது வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா பாக்கெட்டில் கூட போட முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மூணு ஃபோனை வரிசையாக அடுக்கி வச்சா கூட இந்த பேட்டரியோட சைஸுக்கு வந்து ஈடு இணையாக இல்லை, அந்தளவுக்கு பெரிய ஃபோனாக இருக்குது. Charge பண்ணுறதுக்கு நமக்கு type C two point zero reversible connector கொடுத்துருக்காங்க. மற்றபடி Bluetooth version five point zero dual band WiFi support இருக்குது. Three point five headphone jack கிடையாது, ஏன்னா battery வைக்கிறதுக்கு இடம் வேணுங்கிறதுனால இதையும் எடுத்துட்டாங்க. ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் ரன் ஆகுது.
ஒரு தடவை இந்த ஃபோனை வந்து Charge பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது நாள் வரையும் உங்களுக்கு வந்து பேக்கப் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்டாண்ட் பை டைம். அது மட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக வந்து பாட்டு கேட்குறதா இருந்துச்சுன்னா நாலு நாள் வரையும் வந்து ஓ கண்டினியூஸாக ஓடும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாள் வரையும் கண்டினியூஸாக வீடியோ ப்ளே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான இடையூறு சார்ஜும் இல்லாமல். ஒருவேளை இந்தியாவில் வந்தால் கூட இந்த ஃபோனை வாங்குவாங்களா இல்லையாங்கிறது ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட கையில் ஃபோன் வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு செங்கல் கட்டி தான் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஏன் கேட்டிங்கன்னா நான் என்ன தான் ஒரு battery ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஃபோனை வந்து நீங்கள் வைப்பீங்களா இல்லையா அப்படிங்கிறதுல கீழே கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஃபோனை பற்றி தெரிவிக்கணும், இவ்வளோ பெரிய ஃபோன் இருக்குது அப்படின்னு காமிக்கணும்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு ஷேர் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் அருண், டெக் இன் தமிழுக்காக. மற்ற வீடியோக்கள் சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.